என்று சொன்ன முதல்வரே, மாண்புமிகு முதல்வரே, என்னாச்சு என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு என்னாச்சு? ஏமாற்றாதே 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 ஏமாற்றாதே. அரசு ஊழியர் ஆசிரியர்களை ஏமாற்றாதே ஏமாற்றாதே. நியாயம் தானா நியாயம் தானா நியாயம் தானா நியாயம் தானா? ஆட்சிக்கு வந்தால் ஆட்சிக்கு வந்தால் C P S திட்டத்தை ரத்து செய்வோம் ரத்து செய்வோம் என்று சொன்ன முதல்வரே, மாண்புமிகு முதல்வரே, கமிட்டி எதற்கு கமிட்டி எதற்கு கமிட்டி எதற்கு கமிட்டி எதற்கு? தேர்தல் வாக்குறுதியில் கமிட்டி அமைப்போம் கமிட்டி அமைப்போம் என்று சொல்லல. கமிட்டி அமைக்காத ராஜஸ்தானில், சத்தீஸ்கரில், இமாச்சலில் இமாச்சலில் C P S திட்டத்தை, N P S திட்டத்தை ரத்து செய்தாச்சு. விடமாட்டோம் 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 விடமாட்டோம். C P S ஒழிப்பு இயக்கம் விடமாட்டோம் விடமாட்டோம். வெல்லட்டும் வெல்லட்டும் C P S ஒழிப்பு இயக்கம் சார்பாக சார்பாக நடைபெறும் பேரணி வெல்லட்டும் வெல்லட்டும். C P S ஒழிப்பு இயக்கம், C P S ஒழிப்பு இயக்கம், C P S ஒழிப்பு இயக்கம். ஒன்று வருவோம் ஒன்று வருவோம், போராடுவோம் போராடுவோம். வெற்றி கெட்டு வரை வெற்றி கெட்டு வரை, இறுதி வெற்றி இறுதி வெற்றி இறுதி வெற்றி. அன்பிற்கினிய.